தாவெகவினர் அஞ்சலை அம்மாள் பிறந்த நாள் கொண்டாட்டம் முதியவர்களுக்கு அனைத்து வகையான இலவச மருத்துவ முகாம் நடத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர் சுதந்திரப் போராட்ட தியாகி அஞ்சலையம்மாள் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது இந்நிலையில் நாட்டு விடுதலைக்காகவும் மக்களின் வாழ்வாதாரத்துக்காகவும் போராடிய எங்கள் கொள்கை தலைவர் விடுதலைப் போராளி மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் பிறந்த தினத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் தாவெகவினர் கொண்டாடி வருகின்றனர் காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் தென்னரசு தலைமையில் சுதந்திரப் போராட்ட தியாகி அஞ்சலை அம்மாளின் பிறந்தநாள் கொண்டாட்டம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது அஞ்சலை அம்மாள் திருவுருவ புகைப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார் இதன்பின் வயதான முதியவர்களுக்கென பிரத்தியேகமாக பொது மருத்துவம் கண் மருத்துவம் பல் மருத்துவம் இரத்த பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு புனிதமான மருத்துவ முகாம் நடைபெற்றது இதில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்